அடுத்ததா வந்து இலக்கணம். நம்ம வந்து மூணாவது பாடத்துல இலக்கணம் பார்த்துட்டு இருக்கோம். இலக்கணம் பொறுத்த வரைக்கும் இதுல வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா வல்லினம் மிகும் இடங்கள். அப்போ வல்லினம் வந்து எந்தெந்த இடத்துல வந்து வல்லின எழுத்துக்கள் மிகும் அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து வல்லெழுத்துக்கள்னாவே நமக்கு வந்து வல்லினம் அப்படின்னா கசட தபர அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ எந்த மாதிரி இடத்துல வந்து வல்லினம் மிகும் அப்படின்னா கச தப இந்த நாலு எழுத்து மட்டும்தான் எப்பயுமே ஒரு வேர்டோட ஸ்டார்டிங் லெட்டரா வரும். இதே வந்து டாவும் ராவும் ஸ்டார்டிங் லெட்டர்ல வராது, நடுவுல தான் வரும். அப்போ வல்லெழுத்துக்கள் மொத்தம் 6 இருக்கும். கசட தபர அப்படின்னு வரும். இந்த டாவும் ராவும் ஃபர்ஸ்ட் எழுத்தா வராது. மீதி கச தப இந்த நாலு எழுத்தும் ஃபர்ஸ்ட் எழுத்தா வரும். அப்போ ஆகிய 4 மொழிக்கு முதலில் வரும் வல்லெழுத்துக்கள் கச தப ஆகிய நான்கும் மொழிக்கு முதலில் வரும். இவை நிலைமொழியோடு புணர்கையில் அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலைமொழியின் புணர்கையில், நிலைமொழியோடு அது வந்துச்சு அப்படின்னா மெய்யெழுத்துக்கள் அந்த இடத்துல தோன்றி புணரும். அதை தான் வந்து வல்லினம் மிகுதல். அதாவது கசட தபர அப்படின்ற எழுத்துக்கள் வரும்போது இந்த எழுத்துக்கு பின்னாடி இக்கு, இச்சு, இத்து, இப்பு இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் தோன்றுச்சுன்னா அதை தான் வந்து வல்லினம் மிகுதல் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. புணர்ச்சி வந்து விகார புணர்ச்சி. இது வந்து 3 வகைப்படும். என்னென்னு சொன்னோம்னா தோன்றல், திரிதல், கெடுதல். அப்போ கசட தபர இல்லை ஏதோ ஒரு எழுத்துக்கள் வந்து புதுசா ஒரு எழுத்து இக்கு இச்சு அப்படின்னு தோன்றுச்சுன்னா அதை வந்து தோன்றல் அப்படின்னு சொல்லுவோம். அதே ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறுச்சுன்னா இத்தானது இத் சந்தி, இந்தானது விகாரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா பகுபத உறுப்பிலக்கணத்துல. அந்த மாதிரி சொன்னோம்னா அதை வந்து திரிதல், ஒரு எழுத்து இன்னொரு எழுத்தா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு கெடுதல், அந்த எழுத்து அங்க வரவே இல்லை அப்படின்னா வந்து கெடுதல். இந்த மாதிரி புணர்ச்சி வந்து 3 வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எதுக்குன்னா தமிழுடைய இனிய ஓசைக்காகவும் எழுத்துக்களோட புணர்ச்சி வந்து தேவைப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வல்லினம் மிகும் இடங்கள். இப்போ கொஷின் வந்து வல்லினம் எந்தெந்த இடத்துல மிகும் மிகாது அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆ, இ, ஏ இது 3 ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு எழுத்துல வந்து ஒரு எழுத்து கூட்டல் அடுத்த வேர்டு பின்னாடி வருது அப்படின்னா அந்த எழுத்து முடியும் போது ஆ, இ, ஏ இந்த மாதிரி முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு பக்கத்துல வர எழுத்துல வல்லினம் மிகும். எக்ஸாம்பிளுக்கு அச்சட்டை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எத் திசை, அப்போ ஆ முடிஞ்சிருக்கு, ஆ கூட்டல் சட்டை அப்படி இருக்குன்னா இந்த இடத்துல வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு பார்க்கும்போது ஆ அப்படின்ற சுட்டெழுத்துக்கள் வந்திருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல வந்து எப்பயுமே வந்து வல்லினம் மிகும். அதே மாதிரி ஆ இ ஏ, இங்க வந்து அந்த, இந்த, எந்தன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வேர்டுக்கு அப்புறமும் வல்லினம் மிகும். அதை இன்னொரு வாட்டி எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னா, தான்னு கொடுத்துருக்காங்களா, அதை எப்படி பிரிக்கலாம்? இத்து குட்டல் ஆ. அப்போ அந்த இடத்துலையும் வல்லினம் மிகும். இங்கேயும் ஆளு தான் முடியும், இங்கேயும் ஆளு தான் முடியும். அப்போ ஆ இ ஏ அப்படின்னு முடிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல எல்லாமே வல்லினம் மிகும். இன்னொன்று அதற்கு, இதற்கு, எதற்கு அப்படின்ற வேர்டுக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஆ இ ஏ, ஆ இ ஏ அதுலேயும் வல்லினம் மிகும். அந்த, இந்த, எந்த அப்படின்ற இடத்துலையும் வல்லினம் மிகும். அதற்கு, இதற்கு, எதற்கு அப்படின்னு சொல்ற எல்லா இடத்துலையுமே வந்து வல்லினம் மிகும். அடுத்ததா பார்த்தோம்னா கதவை திற. அப்போ ஐ அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை உருபு. நமக்கு ஏற்கனவே வேற்றுமை உருபு தெரியும். ஃபர்ஸ்ட் வேற்றுமை உருபு ஒன்று வந்து வேற்றுமை உருபு கிடையாது. ரெண்டாவதுக்கு வந்து ஐ, அதே மாதிரி மூணாவதுக்கு வந்து ஆல். அப்போ இதை ஒரு ஃபார்முலா சொல்லுவாங்க, I all கு இன் அது கண் அப்படின்னு சொல்லி ஆறாம் வேற்றுமை தொகை வரைக்கும் சொல்லுவாங்க. ஏழாம் வேற்றுமை தொகை கிடையாது. அப்போ வந்து முதல் வேற்றுமை உருபுக்கு இல்லை, ஏழாம் வேற்றுமை உருபுக்கு கிடையாது. அப்போ ஐயால் கு இன் அது கண் அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் வச்சுக்கணும். இதுல வந்து கதவை ஐ வந்து டைரக்டா நமக்கு இங்க வந்திருக்கு. டைரக்டா வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு வந்துச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும். முதியவருக்கு கொடு. அப்போ கூ, கூன்றது வந்து என்னன்னா நான்காம் வேற்றுமை தொகை. நான்காம் வேற்றுமை தொகை டைரக்டா வந்தாலும் வல்லினம் மிகும். இப்போ இரண்டாம் வேற்றுமை தொகை வரும்போதும் வல்லினம் மிகும்னு பார்த்துட்டோம். நான்காம் வேற்றுமை தொகை வரும்போதும் வல்லினம் மிகும் அப்படின்னு பார்த்தாச்சு. இன்னொன்று வந்து என்னதுன்னா ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை தொகை வல்லினம் மிகும் ஆறாம் வேற்றுமை தொகையிலும். இப்போ இங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா புலித்தோல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதோட மீனிங் என்னது? புலியினது தோல் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அது அப்படின்றது ஆறாம் வேற்றுமை தொகை. I all கு இன் அது கண் அப்படின்று சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வேற்றுமை உருபு கிடையாது. ரெண்டாவது I all கு இன் அது கண். அப்ப 7 வரைக்கும் இருக்கு. 8க்கு தான் வந்து வேற்றுமை உருபு கிடையாது. இல்லைனாலும் இன்னொன்று என்னன்னா புலி, அதை பிரிக்கும் போது என்ன வரும்? ஈ அப்படின்ற வார்த்தை முடியும். நமக்கு ஏற்கனவே தெரியும் ஆ இ ஏ இந்த மாதிரி முடிஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும். இதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி சொன்னாலும் ஆறாம் வேற்றுமை தொகையில வல்லினம் மிகும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்க முடியும்.
அந்த, இந்த, எந்த, ஆ, இ, ஏ இது மூணும் இரண்டாம் வேற்றுமை தொகையிலையும் வரும்னு பார்த்தாச்சு, நான்காம் வேற்றுமை உருபுலையும் வரும்னு பார்த்தாச்சு. இங்கேயும் பாருங்க, என, நா, நா என்னன்னு முடியுது, இன்னு கூட்டல் ஆ. அப்போ அந்த இடத்துலையும் வேற்றுமை உருபு வல்லினம் வந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ வந்து என, ஆக, காவையும் இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு பிரிக்கிறோம். அந்த இடத்துலையும் வல்லினம் வந்து மிகும். இனி, இனினாவே ஈ தான் இருக்கு, தனினாலும் ஈ தான் இருக்கு, ஈல முடிஞ்சாலும் வல்லினம் மிகும். மிக, மிகனாவே கானா இக்கு கூட்டல் ஆ தான். இன்னொன்று வந்து 8 10 என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். 8 தொகை 10 பாட்டு, அந்த இடத்துலையும் வல்லினம் மிகும். தீ பிடித்தது, அப்போ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். எப்பயுமே ஒரே ஒரு எழுத்து வந்துருந்துச்சுன்னா பின்னாடி வர இடத்துல வந்து வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் கூவா குயில், கூவா குயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல என்ன வரும், இக்கு. கூவோடது வந்து என்ன வரும்னா இக்கு, காவோட வரிசையில வரும். ஓடா குதிரை, அந்த மாதிரி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது ஆ இ ஏ, ஏ அந்த இந்த எந்த அந்த மாதிரி வரும்போது வரும். இரண்டாம் வேற்றுமை தொகையிலையும் வரும், நான்காம் வேற்றுமை தொகையிலையும் வரும். என ஆகன்றதுல சும்மா ஒரு வேர்டு தான். ஆனா இந்த இடத்துல பார்க்கும்போது இது பிரிச்சு பார்க்கும்போது இன்னு குட்டல் ஆ, கானா இக்கு குட்டல் ஆ அப்படின்னு தான் பிரியும். வல்லினம் மிகும். இனி தனி அதுலேயும் வல்லினம் மிகும். மிகனாலும் இக்கு குட்டல் ஆ தான். 8 தொகை 10 பாட்டுல வல்லினம் மிகும். கொஷின் எப்போ கேட்பாங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும் இல்லைன்னா மிகாது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி வேர்டு கொடுத்தும் கேட்க முடியும். அப்போ வந்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துல வல்லினம் மிகும். வன்தொடர் குற்றியலுகரங்கள்ல நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். வினையெச்சங்களோடு வினையெச்சம் ஆடச் சொன்னார், ஓடி போனார், அகர இகர ஈற்று, அதேதான் ஆ அப்படின்னு முடிஞ்சாலும் ஈன்றது முடிஞ்சாலும் அந்த இடத்துலையும் வல்லினம் மிகும். இது ஃபர்ஸ்ட் சொன்ன அதே ரூல் தான். திசை பெயர்கள்ல வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்பு தொகை, அப்போ வந்து ஒரே மல்லிகை பூ ரெண்டுமே பண்பு தகாத பெயர் சொல்கள் அப்படின்னு வந்தாலுமே அந்த இடத்துலையுமே வந்து வல்லினம் வந்து மிகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மல்லிகை, கை, சித்திரை இந்த மாதிரி பிரியும் போதும் வல்லினம் மிகும். தாமரை பாதம், அப்போ உவமை, தாமரை போன்ற பாதம், அப்போ உவமை தொகையிலையும் வல்லினம் மிகும். உரிச்சொல்களில் வல்லினம் மிகும். சால, உரு, தவ, நனி இந்த மாதிரி எழுத்துக்களுக்கு முன்னாடியும் வல்லினம் மிகும். இது ஒண்ணுதான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. முதல் எழுத்து குறிலா இருந்து பின்னாடி வர எழுத்து நெடில்ல ஆல இருந்துச்சுன்னா அந்த இடத்துலையும் வல்லினம் மிகும். தனி குற்றெழுத்து அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும்.
கனா கண்டேன், அந்த இடத்துலையும் வல்லினம் மிகும். வாழ்க்கை படகு, உலக பந்து, சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். அப்ப இதுல எது எதுல வல்லினம் மிகும்னா உருவகம்ல சில உருவக சொற்கள்ல வல்லினம் மிகும், உவமை தொடர்ல வரும், உரிச்சொல்லு, தனி குறில் எழுத்துக்கு அடுத்து வரும் ஆகார சொல்லுல வல்லினம் மிகும். ஒரு எழுத்து நீங்க படிச்சு பார்க்கும்போதே அதை நம்ம 2-3 வாட்டி வாசிச்சு பார்த்தாலே அந்த இடத்துல அந்த எழுத்து வருமா வராதா அப்படின்றத நம்மளே தெரிஞ்சிக்க முடியும். இருந்தாலும் இது 1 மார்க்ல இல்லைன்னா பின்வருவற்றில் எது தவறு, எது சரியான கூற்று, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கும்போது இது நமக்கு தேவைப்படும். இரு பெயரொட்டு பண்பு தொகையிலும் வல்லினம் மிகும், திசை பெயர்களையும் வல்லினம் மிகும். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இதுல வந்து ஆர்ஆர்ஓன்னு சொல்லிட்டு ஒரு பாடலை வந்து பாடியிருக்காங்க. இந்த பாடலை வந்து வேலம்மாள் அப்படின்றவங்க வந்து எழுதியிருக்காங்க. ஆர்ஆர்ஓ ஆரிராரோன்னு அது பார்க்கும்போதே ஒரு நாட்டுப்புற பாடல் தோரணையில இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதை வந்து வேலம்மாள் அப்படின்றவங்க வந்து எழுதியிருக்காங்க. வேணும்னா இதை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இதுல வந்து தமிழருடைய நாகரீகமும் பண்பாடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தட்சிணாமூர்த்தி அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. இப்போ தமிழருடைய நாகரீகமும் பண்பாடும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, நாகரீகம் அப்படின்னா வந்துட்டு நம்ம வந்து சென்னை மாதிரி சிட்டி சைடுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி சிட்டி சைடுக்குள்ளார போகும்போது நமக்கு என்ன தேவைப்படும்னா பணம் தேவைப்படும். அப்ப நாகரீகம், நாகரீகமா இருக்கணும், நம்ம வந்து வசதியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சாலும் அதுக்கும் நமக்கு வந்து காசு தேவை அப்படின்ற மாதிரி சின்னதாக ஒரு குழு வச்சுக்கோங்க. தமிழருடைய நாகரீகம் அப்படின்னா வந்து காசு, காசு இருந்தாதான் நம்மளை மதிப்பாங்க அந்த மாதிரியும் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து தட்சிணாமூர்த்தி. இப்ப தமிழக வரலாறும் தமிழருடைய பண்பாடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரலாறு, தமிழர்களுடைய வரலாறு பொறுத்த வரைக்கும் அந்த காலத்துல வாழ்ந்தவங்க எல்லாருமே, தமிழர்கள் எல்லாருமே எப்படி வாழ்ந்தாங்க, ராஜாக்களுக்கா வாழ்ந்தாங்க. சேரர், சோழர், பாண்டியர்கள். நம்மளும் ஒரு சில டைம் சொல்லுவோம் இல்லையா, நான் சேரர் காலத்துல பிறந்திருப்பேன், பாண்டியர் காலத்துல பிறந்திருப்பேன், அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா. அப்ப அவங்க எல்லாருமே ராஜாக்கள் மாதிரி வாழ்ந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழருடைய பண்பாடும், அப்ப ராஜாக்கள் மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ரஜினி படத்துல எல்லாத்துக்குமே காசை வாரி இறைப்பார் இல்லையா, அந்த மாதிரி இவங்க வந்து மாணிக்கத்தை வாரி இறைச்சிருப்பாங்க. அதுதான் தமிழக வரலாறும் தமிழர்களுடைய பண்பாடும் அப்படின்னா வந்து ராஜ மாணிக்கம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், மாணிக்கனார். தமிழ் செவ்வியல் இலக்கியத்தில் பறவைகள் அப்படின்னா செவ்வியல்னா ரெட் கலர், ரெட் கலர்ல இருக்கிற பறவைகள். ரெட் கலர்ல இருக்கிற பறவைகள் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ரத்தனம், ரத்தன கற்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்லியல் நோக்கில் சங்க காலம், சங்க காலத்துல இருந்தவங்க நம்ம இப்ப இங்க சொன்ன மாதிரிதான் தமிழக வரலாறுனாவே அவங்க ராஜாக்கள் மாதிரிதான். அப்போ இங்க வந்து பண்பாடும்னு சேர்ந்து வரும்போது மாணிக்கம் சேர்ந்து வருது. தொல்லியல் நோக்கில் சங்க காலம் பொறுத்த வரைக்கும் ராஜன்.
தமிழருடைய சால்பு. தமிழருடைய சால்பு என்னதுன்னா வித்யானந்தன். தமிழருடைய சால்பு எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, நல்லா வித்தியாசமா ஒரு ஷோ நடத்துனாங்க, இல்லை வித்தியாசமா நடந்துக்கிட்டாங்க, ஒரு பாடல்கள் ஒரு பாட்டு பாடினாங்க அப்படின்னா வந்து தமிழருடைய சால்புன்னா என்னன்னா யாருக்கு சால்வை போத்துவாங்கன்னா வித்தியாசமா ஏதாச்சும் ஒன்று பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சால்வை போத்துவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான் வந்து வித்யானந்தன் அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. இப்போ பார்த்தோம்னா தமிழருடைய நாகரிகமும் பண்பாடும், நாகரிகம் தட்சிணாமூர்த்தி, வரலாறுனா ராஜ மாணிக்கம், செவ்வியல் பறவைகள்னாவே ரெட் கலர்ல இருக்கிறது ரத்தனம், தொல்லியல் நோக்கில் சங்ககாலம் ராஜன், தமிழருடைய சால்பு பொறுத்த வரைக்கும் வித்யானந்தன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். Okay, thank you.